ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கோபுரம் வாங்குறதுக்கோசரம் மறுபடியும் இப்போ வேலைக்கு வந்து சேர்ந்துட்டேன். நம்ம சென்னையில் இருந்தபோது நம்மளுக்கு வந்து அங்கே ஹீட் வந்து செட் ஆகலை, சாரி அங்கே வந்து டெம்பரேச்சர் அதாவது ஹீட் அதிகமாக இருந்துச்சு. அதனால நம்மளுக்கு வேலை செட் ஆகலை மறுபடியும். அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே வேலை செஞ்சேன் அதே இடத்துக்கு தான் மறுபடியும் வந்திருக்கேன். சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் ரைடு பண்ண போகிறோம். அதனால் நம்ம வந்து லடாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிளில் தான் ரைடு பண்ண போகிறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம வேறு வேறு ஊருக்கு, அதாவது சைனாவோ இல்லை மற்ற நாட்டுகளுக்கும் போகணுன்னா சொல்லுங்கள். ரைடு வந்து நம்ம அப்படியே அங்கேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம், அதுவும் சைக்கிளில் தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சேஃபாக ரைட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் டைம் டைம் சாப்பிடுங்க. ஏன்னா டைம் நம்ம வந்து எதை வேணாலும் காசு கொடுத்தாங்களா நம்மளோட பாடியில் எதனா ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து எதனா டே சாப்பிடாம எதனா ஆயிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அது வந்து சரி பண்ண முடியாது. அதனால் நீங்கள் எவ்வளோ கோடி கொடுத்தாலும் சரி பண்ண முடியாது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி, சாரி மன்னிச்சிருங்க, நல்லா சாப்பிட்டு டைம் டைம் சாப்பிட்டு ச சேஃபாக இருங்க. Okay, bye, see you, tata. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Okay, bye guys.